Namami धर्मनिलयां करुणां लोकमातरं पद्मप्रियां पद्महस्तां पद्माक्षीं पद्मसुन्दरीं।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பத்தி எட்டாவது திருநாமம் தர்ம நிலையா என்பது. மகாபாரதத்துல சாந்தி பர்வால இருநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயத்துல பீஷ்மர் தர்மபுத்திரருக்கு ஒரு வரலாறு சொல்கிறார். அது என்ன வரலாறு என்றால், மகாலட்சுமி தாயார் எப்படி தேவலோகத்தில் தேவர்களுக்கு மத்தியில் வந்து வசிக்க தொடங்கினாள்னு சொல்லக்கூடிய வரலாறு. ஏன்னா இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். அது பீஷ்மர் தர்மன்ட்ட என்ன சொல்றாருன்னா, மகாலட்சுமி முதல்ல அசுரர்களோடு இருந்தாள், அசுர கோஷ்டியில இருந்தா, அதுக்கப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு தேவர்கள்ட்ட வந்தான் இருக்கு. உடனேயே நம்ம டவுட்ஸ் கமெண்ட்ஸ்லயே நிறைய நம்ம டவுட்ஸ் என்ன கேட்போம், இது என்ன சார் இது, அசுரர்கள் மத்தியில லக்ஷ்மி இருந்தான்னா தீய சக்திகளுக்கு போய் தாயார் எங்கேயாவது அனுகிரகம் பண்ணுவாளா, அல்லது அதை பத்தி நிறைய விசாரம் டிஸ்கஷன் அப்படி போயிடுவோம், மெயின் டாபிக்கே விட்டுடுவோம். ஆனா இங்க நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம என்ன பண்ணா மகாலட்சுமி நம்மோடு இருப்பாள், என்ன பண்ணா மகாலட்சுமி விலகி போவாள், அந்த தத்துவத்தை உணர்த்தத்தான் பீஷ்மர் இதை சொல்றாரே ஒழிய, நாம அவுட் ஆஃப் கான்டெக்ட்ல இப்ப லக்ஷ்மி அங்க இருப்பாளா இருக்க மாட்டாளா இந்த மாதிரி யோசிப்பதை விட, நாம என்ன பண்ணா நமக்கு லக்ஷ்மி கட்டாட்சம் கிடைக்கும், அந்த கோணத்தில் தான் அதை அணுகணும். அதனாலதான் டிஸ்கிளைமரோட தான் நம்ம கதைக்குள்ளேயே போறோம். இப்போ பீஷ்மர் இந்த வரலாறு தர்மபுத்திரன்ட்ட சொல்றார். ரெஃபர் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் மகாபாரத சாந்தி பர்வால இருநூத்தி ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்தை ரெஃபர் பண்ணேன்னா உங்களோட ஃபர்தர் டவுட்ஸுக்கு கிளாரிபிகேஷன் அதுல கிடைக்கும். இப்போ பீஷ்மர் தர்மபுத்திரன்ட்ட சொல்றார் இந்த சரித்திரம் என்னன்னா, ஒரு நாள் தேவலோகத்துல அமராவதி பட்டணத்துல ஆகாச கங்கை கரையில இந்திரனும் நாரதரும் சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருந்தார்களாம். அப்போ ஒரு பொன்மயமான தேர் ஒன்று அங்கே வந்தது. அந்த தேரில் இருந்து ஒரு அழகான பெண் இறங்கி வந்தாள். நாரதரும் இந்திரனும் அப்பதான் சந்தியாவந்தனம் பூர்த்தி பண்றா. உடனே வந்து வா வா என்று அந்த பெண்ணை வரவேற்கிறார்கள். சுவாகதம் சுவாகதம், நல்வரவாகுக என்று வரவேற்றார்கள். அந்த பெண்ணிடம் கேட்டார்களாம், இவ்வளவு தேஜஸோடு ஒளிமிக்கவளாக இருக்கிறாயே, நீ யார் என்று கேட்டார்கள். அவ சொன்னா, நான் மகாலட்சுமின்னு சொன்னாள் அவள். அதாவது அந்த தேரிலே வந்த பெண் சாட்சாத் மகாலட்சுமி தாயார். அப்படியா, நீ இதுவரை எங்கே இருந்தாய் என்று கேட்டார்கள். அப்போ அவ சொன்னாளாம், நான் இதுவரை அசுரர்களோடு இருந்தேன், ஆனா அந்த இடம் எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்காத செயல்களை அசுரர்கள் செய்தார்கள், அதனால அதை விட்டுட்டு இங்க வந்துட்டேன். தேவர்கள்லாம் ஏதோ ஓரளவு அசுரர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தேவர்கள் நல்லவர்கள்னு கேள்விப்பட்டேன், உங்களோடு இருக்கலாங்கிறதுக்காக வந்தேன்னா. அப்படியா, அப்படின்னா நீ என்ன பண் நாங்க என்ன பண்ணா நீ எப்போதும் எங்களோடு இருப்பாய் என்று தேவர்கள், அந்த இந்திரன், நாரதர், மற்ற தேவர்கள்லாம் கேட்கிறா.
அப்போ மகாலட்சுமி சொன்னாலாம், நான் சொல்றேன் அசுரர்கள் என்ன தப்பு பண்ணாங்கிறதையும் சொல்றேன், நீங்க என்ன பண்ணினா நான் உங்களோடு இருப்பேன் என்பதையும் சொல்கிறேன்னு மகாலட்சுமி ஒரு பெரிய பட்டியலே சொல்கிறாள். மகாபாரதத்துல இருக்கு. முதல் விஷயம் என்ன சொல்றா, காலை எழுந்ததும் நீராடி விட்டு இறைவனுக்கு பூஜை செய்து விட்டு அந்த இறைவனின் பிரசாதத்தை யார் ஒருத்தர் சாப்பிட்றாரோ அவரோடு நான் இருப்பேன். அசுரர்கள் கொஞ்ச நாள் அப்படிதான் செய்தார்கள். ஆனா அதுக்கப்புறம் குளிக்காமையே சாப்பிடுறது, இறைவனுக்கு சமர்ப்பிக்காமலே சாப்பிடுவது, இது போன்ற தப்பான செயல்களில் ஈடுபட்டார்கள். அதனால விட்டுட்டு புறப்பட்டேன். இது முதல் விஷயம் சொன்னா. ரெண்டாவது சொல்றா, பெண்களை மதிக்க வேண்டும். பெண்களை ஏதோ வெறும் போகப் பொருள்னு கருதக்கூடாது. அதே சமயம் ஒரு அழகுக்கு அடிமையாகிறேன்னு அப்படியும் ஆகக்கூடாது. அந்த பெண்ணுக்கு ஒரு மனம் இருக்கிறதுன்னு புரிந்து கொண்டு சரிசமமாக பெண்ணுக்கு மரியாதை கொடுத்து நடத்தணும். அப்படி பெண்களை மதித்தால் நான் அந்த இடத்திலே இருப்பேன். ஆனா அசுரர்கள் அப்படி இல்லை, பெண்களை போகப் பொருளாக பார்க்கிறார்கள் அல்லது ஒரே தரியா பெண்ணுக்கு அடிமையாக ஆகிவிடுகிறார்கள். அது எனக்கு பிடிக்கல. மூன்றாவது, தானங்கள் நிறைய செய்யணும். பணம் யார்கிட்ட இருக்கும்னா நிறைய தானம் பண்றவாளுக்கு பகவான் பணம் கொடுப்பான். அதனால லக்ஷ்மியான நான் தானம் செய்வோரிடம் இருப்பேன். அசுரர்கள் அதை பண்ணல, அதனால விட்டுட்டு வந்துட்டேன். நாலாவது சொல்றா, பேராசை இல்லாமல் இருக்க வேண்டும். இன்னும் இன்னும் பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு ரொம்ப பேராசையோடு இருந்தால் அவர்களிடம் நான் இருக்க மாட்டேன். அதனால அசுரர்கள்ட்ட பேராசை ஜாஸ்தி, அதனால் நான் விட்டு விட்டு வந்தேன். ஐந்தாவது சொல்றா, இரவு நேரத்துல தயிர் சாப்பிட்டா நான் இருக்க மாட்டேங்கிறான். அது ஆயுர்வேத ரீதியாகவும் இரவுல தயிர் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கா, அதுக்கு ஒரு காரணம். எல்லாத்துக்கும் மேல இது தாயாருக்கு எது உகப்பு எது உகப்பில்லை, அவ்வளவுதான் விஷயம். அதனால அதனால ஹெல்த் பெனிஃபிட் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், புரியலாம் புரியாமலும் போகலாம். ஆனா சாஸ்திரம்னு ஒரு விஷயம் சொல்லிட்டா நம்ம கடைபிடிக்கணும். அதனாலதான் ராத்திரி நேரத்துல தயிர் சாப்பிடுற வழக்கம் இல்லை. ஒரு துளியாவது தீர்த்தம் அதுல சேர்த்து அதை மோராக்கிட்டு தான் சாப்பிடுவா. அதனாலதான் கடைசி கட்டம் தயிர் சாதமே பிசைஞ்சு வச்சாலும் அதுல கொஞ்சம் தண்ணீர் ஊத்திட்டு அதுக்கப்புறம் தான் நைட்ல சாப்பிடுவா. டைரக்டா தயிர் சாப்பிடக்கூடாது, மோரா தான் சாப்பிடணும்னு. கமெண்ட்ஸ்லேயே யாராவது இதுக்கு சயின்டிஃபிக்கா ஒரு ரீசன் போடுவா, அதுலயே நீங்க பாத்துக்கலாம், அது போட்டோம். ஆனா இது தாயாருடைய உகப்புங்கிற, அதனால தயிர் இரவு நேரத்திலே சாப்பிட்டால் அவர்களோடு நான் இருக்க மாட்டேன். அடுத்த விஷயம் சொன்னா, பெரியோர்களை பார்த்தால் எழுந்து நிற்க வேண்டும், அதை செய்தால் நான் அவர்களோடு இருப்பேன். பெரியோர்கள் ஒருத்தர் வந்தாலும் குத்துக்கல்லு மாதிரி உக்காந்துருப்பேன்னு ஒருத்தன் உட்காந்துருந்தா அந்த இடத்திலே நான் இருக்க மாட்டேன். அப்புறம் பெரியோர்கள் இருக்கும்போது பணிவோடு மெல்லிய குரல்ல பேசணும். பெரியோர்களை பார்த்து குரலை உயர்த்தி பேசினால் அந்த இடத்திலே நான் இருக்க மாட்டேன். அடுத்து பெரியோர்களை மதிக்க வேண்டும், பெரியோர்களை அவமதிக்க கூடாது. எங்கேயாவது இளமையா இருப்பவன் முதியவரை பெரியவரை அவமதித்து விட்டால் அந்த இடத்திலே நான் இருக்க மாட்டேன். அடுத்து ஆச்சாரம் இல்லாத உணவு, அதாவது உணவுன்னா அதுல ஆச்சாரமும் முக்கியம், தூய்மையும் முக்கியம். அது இல்லாத உணவை உட்கொண்டால் அங்க நான் இருக்க மாட்டேன். தூய்மையான உணவு பகவானுக்கு சமர்ப்பிச்சுட்டு சாப்பிட்டா அந்த இடத்தில் நான் இருப்பேன். அடுத்து எச்சில் இலையிலே நெய் சேர்க்கக்கூடாது. ஏன்னா சாப்பிடும்போது நெய் சேர்க்கிறோம்னா பரிசேச்சனம் பண்றதுக்கு முன்னாடியே நெய்யெல்லாம் சேர்த்துருவோம். நெய் சேர்த்த உணவுக்கு பரிசேச்சனம். ஒன்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு, எச்சில் பட்டு விட்டதென்றால் அதுக்கப்புறம் அந்த தட்டுலேயோ இலையிலோ நெய் சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி நடுவுல நெய் சேர்த்தா அவர்களிடம் நான் இருக்க மாட்டேன். அப்புறம் சுற்றி இருக்கவாளுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்காமல் நான் மட்டும் வச்சு சாப்பிட்றேன்னு சொல்லி மொத்த உணவையும் ஒருத்தன் தானே சாப்பிட்டான்னா அப்படிப்பட்ட நபரிடம் இருக்க மாட்டேன். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆகையினால பகுத்துண்டு வாழ்வோரிடம்தான் நான் இருப்பேன். அதுக்கப்புறம் எங்கேயாவது பெண்கள் ஆண்களை மதிக்காமல், அதாவது ஆண் பெண்ணை மதிக்கணும்னு முன்னாடியே சொல்லியாச்சு. இப்போ இப்படி ரிவர்ஸ், பெண் ஆணையை மதிக்காம ஹஸ்பண்டை வெறும் டம்மி ஆக்கிட்டு, பல பசங்க சொல்றாள் எங்க அம்மா மம்மி அப்பா டம்மின்னு, அப்படி கணவனை டம்மி ஆக்கி வாய் பேச முடியாம உட்கார வச்சுட்டான்னா அந்த இடத்திலும் நான் இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தன் தூங்கிட்டு இருந்தான்னா அங்கே இருக்க மாட்டேன். சூரியோதயத்துக்கு முன்பு நாம் விழித்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வீடு, சுற்றுப்புறம் இதையெல்லாம் தூய்மையாக யார் வைத்துக் கொள்கிறார்களோ, வீட்டு வாச வாச பெருக்கி அதுல பசுஞ்சாணத்தாலே வீட்டு வாசலை சுத்தம் செய்து ஒரு கோலம் போட்டு வீட்டு வாசலை யார் தூய்மையாக வைத்திருக்கிறார்களோ அங்கேதான் நான் இருப்பேன். அப்புறம் கண்ணுக்குட்டிக்கு பாலை மிச்சம் வைக்காம மொத்த பசுவின் பாலையும் கறந்துட்டு போயிட்டான்னா அந்த இடத்தில் நான் இருக்க மாட்டேன். கன்றுக்கு பால் கொடுத்துட்டு பால் கறந்தால்தான் நான் அங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் வீட்டுல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் கூடாது. சண்டை சச்சரவு இருந்துட்டே இருந்தா அந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன். அமைதியான வீட்டில் தான் நான் இருப்பேன். அப்புறம் பொறாமப்படுறவன் வீட்டுல இருக்க மாட்டேன். அடுத்தவனுக்கு இவ்வளவு கார் இருக்கே பங்களா இருக்கேன்னு ஒருத்தன் பொறாமப்பட்டான்னா அங்கே நான் இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் மாணவர்கள் ஆச்சாரிய பக்தியோடு இருக்கணும். ஒரு ஆச்சாரியனுக்கு சிஷ்யன் அவர்கிட்ட ஒன்று ஒரு விஷயம் கத்துக்கிறான்னா அந்த குரு பக்தியோடு சீடன் இருக்கணும். அப்படி இருந்தா அங்கு இருப்பேன், இல்லைன்னா இருக்க மாட்டேன். ரெண்டு கைகளாலும் தலையை போட்டு சொரியக்கூடாது. இது தாயார் சொல்ற அடுத்து. ஏன்னா ஒண்ணு அந்த ரோமம் வந்து கீழே விழுந்தா அது வீட்டுக்கே நல்லது இல்லைம்பா. அதனால ரெண்டு கையாலையும் வீட்டுக்கு நடுவுல உட்காந்து தலையை போட்டு ஸ்கிராச் பண்ணி தேய்ச்சிட்டே இருந்தான்னா அந்த இடத்தில் இருக்க மாட்டேன். அப்போ ஒருத்தர் கேட்டார், தலை அரிச்சா என்ன பண்றதுன்னார். அது என்ன பண்றது, ஏகாந்தமா கொல்லப்புறமா போய் அங்கே வேணால் தலையை நாம சரி செய்து கொள்ளலாமே ஒழிய நடு வீட்டுல அந்த மாதிரி தலைவிரி கோலமா இருப்பதோ அல்லது தலையை எப்படி சொரிந்து கொள்வதோ அது பண்ணக்கூடாது. அப்புறம் தினந்தோறும் பகவானுக்கு எங்க பூஜை பண்றாளோ அந்த இடத்தில் நான் இருப்பேன். அதுக்கப்புறம் நீதியை விலை கொடுத்து வாங்காதவர்களிடத்தில் நான் இருப்பேன்னா, ஏன்னா நீதிங்கிறது எந்த பக்கம் நியாயமோ அங்க கொடுக்கணும், பணத்துக்காக கொடுக்கக்கூடாது இல்லையா? அப்படி பணத்தை கொடுத்து விலை கொடுத்து நீதியை வாங்கினா அவர்களிடம் நான் இருக்க மாட்டேன். உணவிலே கலப்படம் செய்தால் அவர்களோடு நான் இருக்க மாட்டேன்.
அப்புறம் ஒரு பெரிய சான்றோர்கள், பெரிய மகான்கள் அவ வரான்னா அவளுக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்காம தன் வீட்டுக்கு வந்த விருந்தாளி சான்றோர் அவரை மதிக்காமல் அவமதித்து விட்டால் அப்படிப்பட்டவன் வீட்டிலே நான் இருக்க மாட்டேன். அப்புறம் வயதான பெற்றோர்களை குழந்தைகள் வைத்து பராமரிக்க வேண்டும், அப்பதான் அந்த வீட்டுல நான் இருப்பேன். பெரியோர்கள் எல்லாம் வேற எங்கேயாவது இன்னைக்கு பாக்குற மாதிரி முதியோர் இல்லம்னு எங்கேயாவது அனுப்பி வச்சுட்டான்னா அந்த மாதிரி இடத்தில் நான் இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நன்றி கெட்டவன் இடத்தில் நான் இருக்க மாட்டேன், நன்றி விசுவாசத்தோடு இருக்கணும். இத்தனையும் மகாலட்சுமி சொல்லி, இதெல்லாம் நீங்க மகாபாரதத்துல ரெஃபர் பண்ணலாம். இத்தனையும் தாயார் சொல்றா. இத்தனையும் நீ பண்ணுவியான்னு கேட்டா இந்திரன் ஒத்துண்டான அத்தனையும் பண்ணுகிறேன், எங்கள் தேவலோகத்துக்கு நீ வரணும்னு பிரார்த்திச்சான். அதன்படி அவனுடைய பிரார்த்தனைக்கு இணங்கி அந்த தேவலோகத்துக்கு அதுக்கப்புறம் மகாலட்சுமி வந்து தேவர்களிடம் குடியிருந்தாள். தேவர்கள் தர்மத்தை பின்பற்ற பின்பற்ற அங்கே லக்ஷ்மியும் இருந்து லக்ஷ்மி கட்டாட்சத்தை கொடுக்கிறா. இந்த தர்மங்கள்லேருந்து அசுரர்கள் விலகியதாலே அவ பக்கம் லக்ஷ்மி இல்லை. அதனாலதான் தாயாருக்கு தர்ம நிலையான திருநாமம், முப்பத்தி எட்டாவது திருநாமம் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்திலே. ஏன்னா அவ அவளுக்கு எங்க கம்ஃபர்டபுளோ அங்கதான் இருப்பா. ஏன்னா இந்த லக்ஷ்மி அஷ்டோத்தரம், இந்த நூறு திருநாமங்கள் நூறு கதைகள், இதையே வந்து முதல்ல அவங்க Kavasam Konnect நிர்வாகம் ஸ்டுடியோல வந்து எடுத்து கொடுங்கன்னாங்க. அடியன் சொன்னேன், சார் இது ஸ்டுடியோல எடுத்தா ஒரு சின்ன சிக்கல் இருக்கு, இது வந்து கிரியேட்டிவா நாம கதைகள் யோசிக்கணும், ஒரே நாள்ல பதினஞ்சு எடுக்கணும். இப்போ நம்ம ஸ்டுடியோ போனோம்னா பதினஞ்சு எடுக்கணும், பதினஞ்சு ஸ்டோரிஸ் கிரியேட்டிவா ஒரே நாள்ல யோசிக்க சொன்னீங்கன்னா அது நம்மளுடைய கிரியேட்டிவ் திங்கிங் வந்து கொஞ்சம் அந்த வேகம் குறைஞ்சிரும். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணுன்னு நாம வீட்டிலேருந்தே எடுத்து எடுத்து அப்பப்போ அனுப்பினோம்னா நமக்கு எப்போ கிரியேட்டிவா ஒன்று தோன்றதோ அப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அடியனுடைய அந்த கோரிக்கையை அவர்களும் ஏற்றதால் தான் இப்ப கடந்த ரெண்டு திருநாமங்களா அடியன் வீட்டிலிருந்தே சொல்கிறேன். ஏன்னா நம்முடைய திங்கிங் கொஞ்சம் வேலை செய்யணும்னா அதுக்கு ஒரு அவகாசம். நமக்கு எது கம்ஃபோர்ட் ஜோனோ அங்கதான் நாம இருக்க விரும்புவோம், அங்க இருந்தாதான் நமக்கும் மூளை வேலை செய்யறதுங்கிறோம். அது போல மகாலட்சுமிக்கு எது கம்ஃபோர்ட் ஜோன், அது அஃப்கோர்ஸ் பெருமாளோடு தாயார் எங்கேயும் இருப்பா. ஆனா கம்ஃபோர்ட் ஜோன்னு அவ எதை நினைப்பாள் அப்படின்னா தர்மத்தை யார் பின்பற்றாளோ அதைத்தான் தனக்கு கம்ஃபோர்ட் ஜோன்னு தாயார் நினைப்பாளாம். அதனாலதான் தர்ம நிலையா, தர்மத்தை பின்பற்றும் இடத்திலே நிலைத்திருப்பவள்னு அழைக்கப்படுகிறாள். முப்பத்தி எட்டாவது திருநாமம் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். தர்மேது நிதராம் தேவி ரதேதி ஞாயத்தே யதா வர்ணிதா தர்ம நிலையா சக்கரம் பிரதி ரமோக்திதா. தர்மத்தை பின்பற்றும் இடத்திலே நிலைத்திருப்பவள் அல்லது தர்மத்தை பின்பற்றும் இடத்தை தன் இருப்பிடமாக கொண்டவள் தர்ம நிலையா. முப்பத்தி எட்டாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருக்குடந்தை கோமளவல்லி தாயார் வேத தர்மத்துக்கு அடையாளமாக வைதிக விமானத்தின் கீழே விளங்கக்கூடிய திருக்குடந்தை கோமளவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு தர்ம நிலையாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நாமும் என்றும் தர்மங்களை பின்பற்றி வாழும்படியும் நம்மோடு நம் இல்லத்தில் என்றும் மகாலட்சுமி தாயார் வசிக்கும்படியும் கோமளவல்லி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.